Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. ஸ்ரீ ராம விஜயம் பாகம் நாற்பத்தி ஒன்று. இந்த நேரத்தில் இந்திரஜித் மீண்டும் தனது மந்திர சக்தியால் சீதை போன்ற உருவுடைய ஒரு பெண்ணை படைத்து அவளை தனது தேரில் அமர்த்தி கொண்டு யுத்த களத்துக்கு வந்தான். எல்லா வானரங்களுக்கும் கேட்கும்படியாக உரத்த குரலில், இதோ பாருங்கள், இந்த பாவி பெண்ணால் தான் எனது தந்தை இத்தனை துன்பங்களுக்கு ஆளானார். இவளது தலை வெட்டப்பட்டால் எல்லாம் சரியாகி அமைதி திரும்பும். பிறகு நமக்குள் போர் என்பதே இருக்காது என சொல்லி அந்த மாய உருவின் தலையை வெட்டி வீழ்த்தினான். பிறகு அங்கிருந்து கிளம்பி தனது நாடான நிகும்பலைக்கு சென்று புதிதாக ஒரு யாகத்தை ஆரம்பித்தான். தனது இஷ்ட தேவதையை திருப்தி செய்து சர்வ வல்லமை பொருந்திய ஒரு திவ்ய ரதத்தையும் அதற்கான குதிரைகளையும் வலிமை வாய்ந்த ஆயுதங்களையும் அவளிடமிருந்து பெறுவதே அந்த யாகத்தின் நோக்கம். ஒரு தனிமையான யாருமே வர முடியாத இடத்துக்கு சென்று காவலுக்கு பல அசுரர்களை நியமித்துவிட்டு தனது யாகத்தை தொடங்கினான். யாகத்திற்கு என பல மறையோர்களையும் பசுக்களையும் கொன்று அவர்களின் இரத்தத்தை தனது உடல் முழுவதும் பூசிக்கொண்டு அவர்களது பிணங்களின் மீது அமர்ந்து யாகம் செய்ய தொடங்கினான். பிணங்களின் தலைகளை அறுத்து யாகத்தில் ஆகூதி கொடுத்தான். அவனது இந்த கோரமான யாகத்தில் மகிழ்ந்த அந்த தேவதை அவன் விரும்பிய வண்ணமே ஒரு திவ்ய ரதத்தை அந்த யாக குண்டத்திலிருந்து கொடுக்க துவங்கியது. கிட்டத்தட்ட பாதிக்கும் மேலாக அந்த திவ்ய ரதம் வெளிப்பட்டு கொண்டிருந்தது. இந்திரஜித் வெட்டியது சீதையைத்தான் என நம்பிய மாருதி அந்த துயர செய்தியை ராம லக்ஷ்மணர்களிடம் தெரிவிக்க அவர்கள் ஆழ்ந்த துயரத்தில் மூழ்கினர். அப்போது விபீஷணன் அவசரமாக அங்கு ஓடி வந்து இந்திரஜித் வெட்டியது மாய சீதையின் உருவையே எனவும் சீதை பத்திரமாக அசோகவனத்தில் இருக்கும் செய்தியையும் சொல்லி தற்போது இந்திரஜித் செய்து கொண்டிருக்கும் யாகத்தை பற்றியும் பதட்டத்துடன் தெரிவித்தான். பாதிக்கும் மேலாக அந்த திவ்ய ரதம் வெளிவந்து விட்டது. அது முழுவதுமாக வந்துவிட்டால் அதன் பிறகு அவனை யாராலுமே வெல்ல இயலாது. எனவே நீங்கள் இப்போதே உடனடியாக நிகும்பலைக்கு சென்று அந்த யாகத்தை அழிக்க வேண்டும். அப்போதுதான் அந்த ரதம் இந்திரஜித்தின் கைகளில் கிட்டாமல் மறைந்து போகும். அது மட்டும் அல்ல, அப்படி அந்த ரதம் அவனுக்கு கிடைக்காமல் போனால் அவன் உங்கள் மீது கோபமுற்று சண்டைக்கு வருவான்.
எவர் ஒருவர் பனிரெண்டு ஆண்டுகள் எதுவுமே உண்ணாமல் விரதம் இருக்கிறார்களோ அவர்களை தவிர வேறு எவராலும் அவனை போரில் வெல்ல இயலாது என எச்சரித்தான். விபீஷணன் சொன்ன அந்த வார்த்தைகளை கேட்டதும் ராமன் நிமிர்ந்து லக்ஷ்மணனை அர்த்த புஷ்டியுடன் பார்த்தான். கானகம் செல்ல தன்னுடன் கிளம்பிய நாள் முதலாய் ஊன் உறக்கம் எதுவுமின்றி பதினான்கு வருடங்களாய் தனக்கு பணிவிடை செய்து வருபவன் லக்ஷ்மணன் என்பது நன்றாக தெரிந்திருந்ததால் மாருதி, சுக்ரீவன் இன்னும் பல வானரங்கள் துணையுடன் உடன் சென்று நிகும்பலா யாகத்தை அழிக்க அவனை ராமன் அனுப்பி வைத்தான். அண்ணனின் ஆணைக்கு இணங்க லக்ஷ்மணனும் அவ்வாறே நிகும்பலை சென்று இரத்தத்தையும் யாகத்தையும் அழித்தான். அந்த களிப்பில் வானரர்கள் பெருங்கூச்சலிட்டு கத்த அந்த சத்தத்தில் இந்திரஜித் தனது நிஷ்டை கலைந்து கண் விழித்தான். யாகமும் வந்து கொண்டிருந்த திவ்ய ரதமும் நிர்மூலமானது கண்டு மிகவும் கோபமடைந்து வருணாஸ்திரத்தை பிரயோகித்து பெரும் மழையை உண்டாக்கி லக்ஷ்மணனின் சேனைக்கு பெருத்த சேதம் விளைவித்தான். லக்ஷ்மணன் உடனே வாயு அஸ்திரத்தை ஏவி பெரும் காற்றை உருவாக்கி அந்த மேகங்களை கலைத்து மழையை நிறுத்தினான். இந்திரஜித் பதிலுக்கு மலைகளை உருவாக்கும் அஸ்திரத்தை எய்து பெரிய மலைகளால் அந்த காற்றை தடுத்தான். லக்ஷ்மணன் பதிலடியாக வருணாஸ்திரத்தை ஏவி அந்த மலைகளை பொடி பொடியாக்கினான். மிகவும் ஆத்திரமடைந்த இந்திரஜித் உடனே அக்னி அஸ்திரத்தை எய்து கொடும் தீயை உருவாக்கி வானர சேனையை வாட்டினான். லக்ஷ்மணனோ உடனே அலைகடல் பொங்கும் சமுத்திரங்களை உருவாக்கும் அஸ்திரத்தால் அந்த தீயை அணைத்து முறியடித்தான். இறுதியாக ஒரே நேரத்தில் முட்களால் ஆன ஐந்து அம்புகளை தொடுக்கும் அஸ்திரத்தை லக்ஷ்மணன் மீது ஏவினான். அதை கண்ட விபீஷணன் அந்த அஸ்திரத்தை தனது கதாயுதத்தால் தடுத்தான். அந்த அஸ்திரம் விபீஷணனை சென்று தாக்கியது. லக்ஷ்மணன் ஒரு வலிய அஸ்திரத்தை எய்து இந்திரஜித்தின் தலையை பலமாக தாக்கினான். அவனது தேர் முறிந்து நொறுங்கியது. தேர் குதிரைகளை ஜாம்பவான் கொன்றளித்தான். தரையில் கிடந்த வேளையிலும் இந்திரஜித் தீரமாக போரிட்டான். அவன் மீது வானரங்கள் எறிந்த மலைகள் முதலானவற்றை தனது அம்புகளால் தடுத்து அழித்தான். மந்திர சக்தியால் வானில் பறந்து மேகங்களுக்கிடையே தன்னை மறைத்துக் கொண்டு வானர படைகளின் மீது சரமாரியாக அம்புகளை எய்து பெருத்த சேதம் விளைவித்தான்.
அதை கண்ட மாருதி லக்ஷ்மணனை தனது உள்ளங்கையில் ஏந்தி கொண்டு வானில் பறந்து இந்திரஜித்துடன் பொருந்த செய்தான். உடனே இந்திரஜித் மீண்டும் பூமிக்கு வந்து போரிட்டான். மாருதியும் லக்ஷ்மணனுடன் தரைக்கு திரும்பினான். இருவரும் கடும் போர் புரிந்தனர். இறுதியில் லக்ஷ்மணன் ஒரு அஸ்திரத்தை தொடுத்து இந்திரஜித்தின் தொடைகள், வயிறு, கரங்கள், தலை என தனித்தனியாக பிளந்தளித்தான். இங்கு முடித்து அடுத்த அத்தியாயத்தில் தொடரலாம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா, ஜெய் ஸ்ரீராம்.